Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக நேற்றுக்கு ஒரு ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக இருந்துச்சு ப்ரமோ. நான் எதிர்பார்க்கவே இல்லை. சடன் சர்ப்ரைஸ் தான் இவங்க வந்து ப்ரமோவில் வந்து என்ட்ரி கொடுத்தது. ஏன்னா இது வரைக்கும் அழகோ அழகு அந்த சீரியலில் வந்து நம்ம நக்ஷத்ரா நாகேஷ் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு ப்ரமோவில் இவங்களை பார்த்த உடனே. என்னென்னா அழகே அழகு அந்த சீரியல் வந்து நம்ம குளோபல் வில்லேஜஸ் நம்ம பிரவீன் சார் தான் சீரியலை வந்து டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. இது எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். பிரியா தமிழ் மேம் தான் இதுக்கும் ஸ்டோரி எழுதுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே. அப்படி இருக்கும்போது சடனாக வந்து நாகேஷ் நக்ஷத்ரா நாகேஷை எங்கேயுமே பார்க்கல, சடனாக ப்ரமோவில் வராங்களே, என்னடா இது ஏதாவது ப்ரமோஷனா அப்படின்னு பார்த்தா சீரியல்லையே நடிக்கிறாங்க. இரண்டு மருமகள்களோட ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி ஒரு மருமகள் வந்து நம்மளோட நக்ஷத்ரா, இன்னொரு மருமகள் வந்து அன்ஷிதா. அன்ஷிதா வந்து குடும்ப பொறுப்பை எடுத்து செய்கிற மாதிரி வீட்டு வேலைகள்லாம் எந்நேரமும் செஞ்சிட்ருக்க மாதிரி, நக்ஷத்ரா வந்து கொஞ்சம் படிச்சுட்டு காலேஜில் வந்து ப்ரொஃபஸராக இருக்காங்க போல இருக்குது. தமிழும் சரஸ்வதியும் சீரியலுக்கு அப்புறமா மறுபடியும் விஜய் டெலிவிஷனில் ஒரு சீரியலில் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க நக்ஷத்ரா. பாண்டியன் ஸ்டோர்ஸ், பாக்கியலட்சுமி அந்த வரிசையில் அப்கமிங் அழகே அழகு அந்த சீரியல் வரப்போகுதா இல்லை வித்தியாசமான ஸ்டோரியாக இருக்க போகுதா அப்படிங்கிறது. இதில் ஹீரோ வந்து பிரேம் வந்து போலீஸாக வந்து கெட்டப்பில் இருக்கார். சீரியல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ரைம் டைம் தான், அது கன்ஃபார்ம். பிக் பாஸ் முடிஞ்ச கையோட இந்த ரெண்டு சீரியல்ஸ் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்துக்கள். Welcome back heroines எல்லாம்.